எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பீக்கங்காயை இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ஏன் இப்படி செஞ்சு தரல அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கேன். ஸோ பீக்கங்காயை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துருங்க முன்னாடியே. ஸோ இந்த தோல்களை வந்து நம்ம தூக்கி போட்டுற வேண்டாம். பீக்கங்காயை வந்து முழுசாக அப்படியே வச்சுட்டு நிறைய பேர் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சீவி எடுக்க டைம் எடுக்கும். அதே நேரத்தில் இந்த தோலை வச்சு நம்ம சட்னி செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் தான் முடியும். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இவ்வளோ அழகாக பாருங்களேன், இந்த மாதிரி தோல்கள் எல்லாத்தையுமே நீக்கிடலாம். இந்த மாதிரி தோல்களை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு நிற்கும்போது நமக்கு சுலபமாக இருக்கும். கொஞ்சம் சதை பகுதியோடு சேர்த்து கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை சட்னி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தோல்கள் எல்லாத்தையும் இதே போல் நான் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள். முழுசாக இருக்கும்போது இந்த அளவுக்கு சுலபமாக நம்மளால் கட் பண்ண முடியாது. அப்படியே கட் பண்ணாலும் தோல்கள் வந்து நமக்கு அதிகமாக வேஸ்ட் ஆகும் சதை பகுதியோட. இப்போ இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தோல்கள் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுட்டேன், அது சட்னி அரைக்கிறதுக்காக. ஸோ அந்த வீடியோ நான் வந்து இதில் எடுக்கலை, அதை இன்னொரு தடவை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கழுவி வச்சுருக்கக்கூடிய மறுபடியும் இன்னும் ஒரு தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இட்லி பாத்திரம் ஒன்றுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துச்சு அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். வேகும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே நல்லா நமக்கு அமர்ந்து இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். சூப்பராக வந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷமே அதிகம் தான், ஒரு நாலு நிமிஷம் சரியான அளவாக இருக்கும். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அந்த பக்கமாக சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு, ஜீரகம், உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு முக்கியமாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் ரெண்டு வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வந்து கருகிற அளவுக்கு நம்ம வதக்கக்கூடாது. நல்லா கண்ணாடி பதம் வந்தால் போதும். அது கூடவே காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டேன். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து குக் ஆயிடக்கூடாது, கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதாவது கண்ணாடி பதத்துக்கும் முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு நம்ம குக் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு கலை கலந்து விடுங்க. அதாவது ஒரு ஒரு நிமிஷம் ஃபுல்லாக இதை கலந்து விட்டுட்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்யவும் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். சாம்பாருக்கெலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா துருவி வச்சுருக்கக்கூடிய தேங்காயை நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் துருவி சேர்க்கலை, மிக்சி ஜாரில் நான் அஞ்சு பல்ஸ் விட்டு அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாதிரி.
தேங்காயை நல்லா சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து செகண்டுக்கு வந்து நல்லா ஹையில் வச்சுட்டு இது அப்படியே பொரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா தேங்காயெல்லாம் பொரியிற மாதிரி நல்லா ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அப்படியே நல்லா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி நமக்கு வெந்துருச்சு. அது பீக்கங்காய் அப்படின்னாலே ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா பச்சை மிளகாயை வந்து நல்லா மசிச்சு விடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வேறு லெவலாக இருந்துச்சுங்க.
எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சு போயிருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். என்னோட மெத்தட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.